இப்போ Simbu forty nine fifty fifty ஒன்று ஒரு பெரிய லைனப் வைக்கிறாரு. அது போயிட்டு இருக்கும் பொழுது உடனடியாக ஏன் vetrimaaranஉடன் இணையணும்?
Simbu ஃபார்ட்டி நைன் எல்லாருக்குமே தெரியும். ஆகாஷ் பாஸ்கர் வந்து தயாரிக்கிறதா இருந்துச்சு. அந்த படம் வந்து சில காரணங்களால் வந்து பூஜையோட நின்று போச்சு, அதான் உண்மை. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இட்லி கடை, அந்த ப பராசக்தி படங்கள்லாம் ப்ரொடக்ஷனில் இருக்குது ஆகாஷ் பாஸ்கர் தயாரிப்பில். அந்த படங்கள் எல்லாமே வெளியுறுமா வெளிவராதாங்கிற பிரச்சனை ஓடிட்டு இருக்கும்போது பூஜையோட அந்த படத்துலேருந்து வெளியில் வரலாம், வெளியில் வந்துடலாம் அப்படின்னு சிம்பு அந்த படத்துலேருந்து வெளியில் வந்துட்டார். அதுவும் இல்லாமல் சிம்பு ஃபிஃப்டி, அதாவது வந்து தேசிங்க பெரியசாமி, அது பெரிய பொருட்செலவில் தயாரிக்கிற படம். அதனுடைய தயாரிப்பாளர் இன்னும் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகலை அப்படி தான் நம்ம சொல்லணும். ஃபிஃப்டி ஒன் வந்து அஸ்வத் மாரிமுத்து பண்ணுறாரு. ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஃபார்ட்டி நைன் ட்ராப் ஆனதுனால இமீடியட்டாக சிம்பு வந்து ஒரு படம் பண்ணி ஆகணுங்கிற சூழ்நிலையில் சிம்பு இருக்காரு. வாடிவாசல் படத்தை வந்து சூர்யா வச்சு வந்து vetrimaran பண்ணுறதா இருந்துச்சு. சூர்யா வந்து சில காரணங்கள்னால வாடிவாசல்லேருந்து வெளியில் வந்துட்டாரு. வாடிவாசலும் ட்ராப் ஆயிடுச்சு. இங்கே ஃபார்ட்டி நைன் ட்ராப் ஆயிடுச்சு, அங்கே வெற்றிமாறனுடைய வாடிவாசல் ட்ராப் ஆயிடுச்சு. ஸோ இரண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக ஒரு படம் பண்ணி ஆகணுங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்போ தானு வந்து இப்போ இந்த படத்தினுடைய ப்ரொடியூசர், வாடிவாசனுடைய ப்ரொடியூசர் தானு வந்து வெற்றிமாறன்ட்ட சிம்பு வச்சு ஒரு படம் பண்ணுங்க, வடை வடசென்னை பேட்டர்னில் ஒரு படம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. வெற்றிமாறனும் சிம்புவை சந்திக்கிறாரு, ஒரு கதை சொல்கிறாரு. அந்த கதை வந்து சிம்புக்கு பிடிச்சிருக்கு. வெற்றிமாறனோட இந்த கூட்டணியில் சிம்பு இணைஞ்சிட்டாரு.